திருச்சியில் B N I-இன் புதியதோர் தொழில் முனைவோருக்கான B N I Spark chapter அறிமுகம். B N I என்பது உங்கள் வணிகத்தை வளர்ப்பதற்கு உதவுவதை விட அதிகம். இது உங்கள் நெட்வொர்க்கை உருவாக்க உதவுகிறது. உங்கள் புதிய குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாறும் சக ஊழியர்கள், வணிக கூட்டாளர்கள் மற்றும் நண்பர்களை பெறுவீர்கள். இந்த நேர்மறையான மற்றும் ஆதரவான மக்கள் குழு எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க உங்களுக்கு உதவும். இது மிகப்பெரிய வணிக பரிந்துரை நெட்வொர்க் ஆகும். எழுபத்தி ஆறு நாடுகளில் கிட்டத்தட்ட பதினோராயிரம் அத்தியாயங்கள் உள்ளன. B N I உலகம் முழுவதும் உள்ள தொழில் முன்னேற்றத்திற்கான ஒரு நெட்வொர்க்காக இது பயன்படுகிறது. B N I மூலம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை எதிர்நோக்கும் அனைவருக்கும் மிகப்பெரிய பங்காற்றுகிறது. இதன் ஒரு மற்றொரு புதிய சாப்டர் B N I Spark திருச்சியின் பத்தொன்பதாவது சாப்டராக உதயமாகியுள்ளது. இதில் நாற்பது புதிய தொழில் முனைவோர்கள் இணைந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியானது ரம்யாஸ் ஹோட்டலில் செப்டம்பர் பதிமூன்று அன்று காலை எட்டு மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பார்வையாளர்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முதல் நாளான அன்று புதிய உறுப்பினர்கள்.